இப்போ ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சி இரு கட்சிகளும் ஆட்சி செய்து வருகிறார்கள். இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலத்திற்கு பிறகும் சென்னையுடைய நிலையை பாருங்கள். மழை என்ற ஒரு வார்த்தை வந்தவுடன் அடுத்தது அரசு ஊழியர்கள், அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னா படகுகள் எங்க இருக்குன்னு தேடிட்டு போயிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்தோம். இன்னைக்கு சரியான முறையில வடிகால் கட்டுமானங்கள் அமைக்காத காரணத்தால் மழை பெய்தால் அடுத்தது போட் எங்கடா இருக்குது, போட்டை எடுத்துட்டு வாங்க, போட்டை இறக்குங்கன்னு சொல்ற நிலைக்கு நம்ம இருக்கிறோம். அப்போ இதுதான் முன் வளர்ச்சியா? இதுதான் மாடலா, திராவிட மாடலா? எவ்வளவு உலகத்துல எத்தனையோ நாடுகள்ல இருக்கு, எவ்வளவு மழை பெய்தாலும் அங்க தண்ணி நிக்காது, நிக்கிற தண்ணி அது நிக்கிறது மட்டும் இல்ல, தண்ணியை சேமிக்கிற தன்மை உள்ள. இப்போ டோக்கியோ எடுத்துக்கங்க, டோக்கியோல எவ்வளவு மழை பெஞ்சாலும் ரோடுக்கு மேலே இருக்காது, அடியில இருக்கும். அந்த தண்ணியை அப்படியே தேக்கி வச்சுக்கிட்டு அதை சேமிச்சு அதை பயன்படுத்துகின்ற தன்மை. ஆனா இங்க எப்படியோ எல்லாம் போய் அடிச்சு கிடிச்சு போயிட்டு நின்னு கின்னு அதனால தண்ணி நிக்கிறதுனால அந்த கொசு வந்து மலேரியால இருந்து ஃபைலேரியால இருந்து எல்லா பிரச்சனையும் வந்து காலரால இருந்து அது மாதிரி நிறைய இருக்கு. இன்னும் நம்ம மழை இன்னும் பெய்யல, பெய்ய போகுது. வடகிழக்கு இன்னும் தீவிரமா வரும், வரப்போகுது. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல எனக்கு.
சார், நீங்க காலநிலை மாற்றத்தோட பாதிப்பு பத்தி தொடர்ந்து சொல்லிருக்கீங்க. ஆனா முப்பத்தி மூணு சதவீதம் மர அந்த பசுமை அஹ், பரப்பு வந்து வேணும் அப்படின்னு பத்து ஆண்டுகள்ல கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஏற்கனவே ரெண்டு வருஷம் முன்னாடியே பசுமை தமிழ் இயக்கம்னு அரசு சார்பில் தொடங்கினாங்க. அது எந்த அளவுக்கு ஆக்டிவா செயல்பட்டு இருக்கு? அதனால
ஜீரோ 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 நான் அடிச்சு சொல்வேன், ஜீரோ. எதுக்கு எங்கேயாவது ப்ரூஃப் காமிங்க. அவங்க சொல்றது வந்து நாங்க ஆறே கால் கோடி மரங்களை நாங்க நட்டோம். எங்க நட்டீங்க சொல்லுங்க. ஒரு சர்வே எடுங்க, ஆடிட் பண்ணுங்க, ட்ரீ ஆடிட் பண்ணுங்க. எங்கேயும் இல்ல, சும்மா கணக்குக்குன்னு பேருக்குன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பத்து வருஷத்துல இன்னும் முப்பத்தி மூன்று விழுக்காடு வந்து பசுமை நிரப்புவாங்களாமா? நான் சொல்ற யோசனைகள் நடைமுறைப்படுத்துங்க, தானா நடக்கும் அது.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.